Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நல்லா ஒரு சூப்பரான கரு கரு கருன்னு உங்களுக்கு நல்லா வந்து நிரந்தரமாக கருமையாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair oil வந்து நீங்கள் ரெடி பண்ணி உடனே வந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரே வாரத்தில் செம்மையாக வந்து ரிசல்ட் கொடுக்கும். வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு hair oil வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் கலர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள் இப்போ எந்த அளவு கலரில் இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நான் கையில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஊற்றிட்டு நம்ம அதுக்கப்புறம் எடுத்தால் கூட எந்த அளவுக்கு வந்து கருப்பாகுது அப்படின்னு பாருங்கள். சும்மா நீங்கள் தொட்டு இப்படி தடவுனாலே அந்த கலர் வந்து எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது பாருங்கள். இதில் வந்து ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷான பொருளை வச்சு நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நாளடைவில் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வர்றப்போ எப்போவுமே நம்மளுக்கு வந்து வெள்ளை முடிய வராதுங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான எஃபெக்டான ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடி எல்லாமே நல்லா கருப்பாகிறதுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேங்க. அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் hair oil வந்து நார்மலாகவே நீங்கள் நெல்லிக்காய் பவுட்ரை, வெறும் நெல்லிக்காய் பவுட்ரை நீங்கள் பேஸ்ட் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து முடி வந்து நல்லா கருமையாக வரும். இது கூட ஒரு 2 பொருள் நம்ம வந்து சேர்த்து இன்றைக்கி ஒரு சூப்பரான hair oil வந்து ரெடி பண்ண போகிறோம். வெள்ளை முடிய நிரந்தரமாக கருப்பாகக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம 2 நெல்லிக்காய் வந்து பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த விதைகளை மட்டும் எடுத்துகிட்டு அந்த பீஸ் பீஸாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 50 மில்லி 100 மில்லி அளவுக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க போதும். இப்போ அளவாக நம்ம ரெடி பண்ணுறதுனால இப்போ பாருங்கள், நான் 2 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா வந்து பொடுசாக வந்து பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே போடாமல் கொஞ்சமாக தட்டி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த விதைகளை ரெண்டையும் எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம இடிகள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதில் வந்து இப்போது இப்படி வச்சு நம்ம இடித்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. நம்ம இதில் இடித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து ஓரளவுக்கு இதாயிரும்.
இந்த துருவுற மாதிரி வரும் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்து நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து நல்லா தட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா தட்டிக்கோங்க. இப்போது ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பொடுசாக தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஆயில் வந்து அப்போ தான் சேர்க்குறப்ப நல்லா வந்து உங்களுக்கு இது மாதிரி தட்டுறப்ப இதோட எசன்ஸ் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா வந்து கிடைக்கும். இப்போ நல்லா 2 நெல்லிக்காய் தான் எடுத்தோம். எந்த அளவுக்கு வந்து ஆயிருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஸ்டீல் பாத்திரமே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதிகமாக ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இரும்பு கடாய் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், நீங்கள் தலைக்கு தேய்க்கிறீங்க இல்லையா, அந்த எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே எல்லா இதுக்குமே செக்கில் ஆட்டின இந்த தேங்காய் எண்ணெய் தான் நான் எடுத்துக்கிறேங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி இந்த தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு 50 மில்லி அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் சேர்க்குற எண்ணெய் வந்து நல்லா சுத்தமான எண்ணெயாக இருந்தால் நல்லா உடனே நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் நல்லா ஒரு 50 மில்லி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் 50க்கு மேலேயே ஊற்றிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா 200 மில்லி, 200 மில்லி ஒரு 50 மில்லிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 100 மில்லி வரைக்கும் 2 நெல்லிக்காய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மில் வச்சு தான் ரெடி பண்ணணும். எல்லா ஆயிலுமே எப்போவுமே கருக விடக்கூடாது. இப்போ பாருங்கள், ரொம்ப லைட்டாக சிம்மில் வச்சுருவோம். இப்போ கொஞ்சம் ஆயில் வந்து சூடாகட்டும். இப்போ ஆயில் வந்து பாருங்கள் லைட்டாக வந்து சூடாயிருச்சு. இப்போ இந்த எடுத்து வச்சுக்கிற நெல்லிக்காய் இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா வந்து கொஞ்சம் காயட்டும். இப்போ நான் செய்கிற இந்த ஆயில் வந்து நீங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணிட்டு வரப்போ நல்லா வந்து வெள்ளை முடி எல்லாமே டோட்டலாக கருப்பாகுங்க. இளநரையெல்லாம் வந்து சட்டுன்னு வந்து உங்களுக்கு மாறிடும். இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து அடுத்ததாக மருதாணி இலை தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. மருதாணியை காய வச்சா எடுத்துக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லைன்னா பச்சையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள் கொஞ்சமாக காய வச்ச லைட்டாக வந்து காஞ்சிருக்கு, சில இதெல்லாம் காயாமல் இருக்குது. இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் மருதாணி இலைகளை வந்து இதில் சேர்த்துக்கிறேன்.
எப்போவுமே நெல்லிக்காயே போதும், நம்ம முடிக்கு வந்து நல்லா கருமையை தரும். இது கூடவே நீங்கள் மருதாணியை வந்து சேர்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கலர் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து மருதாணியை சேர்த்துருக்கோம். இதில் இன்னொரு முக்கியமான பொருள் நம்ம என்ன சேர்த்த போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் கேட்பீங்க, அக்கா நெல்லிக்காயும் குளிர்ச்சி மருதாணியும் குளிர்ச்சி, எங்களுக்கு இந்த ஆயில் வந்து சேர்த்தா தலை வலிக்குமே என்ன பண்ணுறதுன்னு கேட்பீங்க. நம்ம ஆல்ரெடி வந்து இது காய்ச்சிட்டா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லாவே எந்த தலைவலி வராது. இருந்தாலும் நம்மளுக்கு தலைபாரம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக இதில் முக்கியமான இன்னொரு ஒரு பொருளையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை. வெற்றிலையே வந்து ஒரு வெற்றிலை நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த காம்போடவே நீங்கள் கிள்ளி இதில் போட்டுருங்க. இந்த வெற்றிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி தலைவலி வந்தாலே கொஞ்சமாக பிச்சு நம்ம தலையில் சைடில் வந்து ஒட்ட வச்சுக்குவோம், தலைவலி வந்து நல்லாயிருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி இன்னொரு வெத்தலை கூட நீங்கள் கூட சேர்த்துக்கலாம் அதிகமாக வேணும்னாலும். இந்த மாதிரி சேர்க்குறப்ப இதோட காரங்கள் எல்லாம் உள்ளே இறங்கிட்டு நமக்கு அந்த தலைபாரம் வந்து கொஞ்சம் வராது. அதுக்காக இந்த வெற்றிலை வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காயும் மருதாணியும் நம்மளுக்கு போகும். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து நம்மளுக்கு இதோட இது எல்லாம் ஃபுல்லாக எசன்ஸ் உள்ளே இறங்குறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆயிரும். அது வரைக்கும் பொறுமையாக சிம்மில் வச்சு இந்த மாதிரி வந்து கொதிக்க விடணும். எண்ணெய் புகை வர மாதிரியோ இல்லை கருகிற மாதிரியோ தீ வைக்கக்கூடாது. அது வந்து மெயின். எண்ணெய் காய்ச்சறது பெருசு இல்லைங்க, அது என்ன மெத்தடில் காய்ச்சறோம் அப்படிங்கிறது தான். ரொம்ப கருக விட்டிங்க அப்படின்னா முடி உதிர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி மீடியமாக வச்சு மெதுவாக வந்து கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிரும். இந்த சலசலப்பு அடங்கிருச்சுனாவே நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். இது தனியாக போயிடும், ஆயில் தனியாக போயிடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் வந்து நல்லா சுண்டிட்டு இருக்குது. அப்படியே வந்து மாற மாற இப்போ அந்த மருதாணியோட இலை, அதுக்கப்புறம் அந்த நெல்லிக்காய், அந்த வெத்தலையோட இது நல்லா வந்து சுத்தமாக வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நல்லா கலர் மாறி வருது பாருங்கள். நெல்லிக்காயும் மருதாணியையும் போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்து சூப்பராக மாறிடுச்சு. மருதாணி இலையை வந்து நல்லா காய வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காயும் துருவி நல்லா காய வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கேன். அது நல்லா வேக வேக பாருங்க, நல்லா வந்து கலர் மாறி சூப்பராக ரெடி ஆகுது. இதோட தொபுராக இருக்கிற நம்ம அந்த வெத்தலையும் போட்டதுனால நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிடலாம். உங்களுக்கே தெரியுதா, அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. அதுக்கடுத்து வந்து ஆயில் அப்படியே வந்து இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வேறு ஸ்பூனில் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஆயில் செம்மையாக ஒரு hair oil இது. இப்போ இது இறக்கிடலாம். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அந்த இறக்கி வச்சு கூட அந்த கொதி வந்து நிற்கவே இல்லை, நல்லா கருகிருச்சு பாருங்கள். இந்த நெல்லிக்காய், வெத்தலை, மருதாணி எல்லாம் நல்லாவே கருகிருச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி ஆயில் வந்து நம்மளுக்கு இந்த கலரில் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.
இது கொஞ்சம் வெது வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. நல்லாவே நீங்கள் விறுவிறுன்னு ஆற வச்சுக்கலாம். இப்போ நான் வீடியோக்கோசரம் வந்து உடனே ஃபில்ட்ரு பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து இரும்பு சல்லடை எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் சல்லடைக்கெல்லாம் எடுத்துடாதீங்க, சூடாக இருக்கையில். இரும்பு சல்லடை எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஊற்றின ஆயில் வந்து அப்படியே நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா ஒரு 50 மில்லிக்கு அதிகமாக தான் ஊற்றணும். நல்லா கருகிருச்சு. இந்த மாதிரி வந்து கருகணும். அப்போ தான் ஆயில் வந்து உங்களுக்கு கலர் வந்து ஃபுல்லாக வந்து மாறும். பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி தலை கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா இது தேவையில்லை. இப்போ நம்ம இதை எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் ஆயில் என்ன கலரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா. ரொம்பவுமே செம்மையான ஒரு எஃபெக்டான ஒரு hair oil. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ உங்கள் முடியில் வெள்ளை முடியே வராதுங்க. இது எப்போவுமே நேச்சுரலாக நம்ம வந்து கருப்பாக மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹேர் ஆயிலை ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் எதுவும் பண்ணாது. 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கோங்க. கைப்படாமல் பாட்டிலில் நல்லா விறுவிறுன்னு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான ஹேர் டை ஆயில் தான் இது. ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் மருதாணியை வச்சு இந்த அளவுக்கு ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நிரந்தரமாக படிப்படியாக வந்து சூப்பராக வந்து கருப்பாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அப்படின்னா முகம் எப்படி அழகாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு முடியும் வந்து நல்லா கரு கருன்னு இருக்கணும்னு நினைப்போம். அதிகமாக ஹேர் டையே எங்களுக்கு வேண்டாம், சுத்தமாக வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை நல்ல பலன். அது மட்டும் இல்லாமல் முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு சூப்பராக நல்லா பஃபியாக வளருங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நம்ம நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி 3 விரலில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஹால்ஃப் எல்லாம் இந்த முடியோட வேர்க்கால்களை ஃபுல்லாக இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஆயில் நீங்கள் எந்த ஆயில் தேய்ச்சாலும் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி தேய்ங்க. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்காலுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நுனி முடிக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுக்கோங்க. நரமுடி இருக்கிற இடத்துல பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் அழுத்தி தேய்ங்க. ஒவ்வொரு ட்ரிப்புமே ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துட்டிங்கன்னா டோட்டலாக நம்ம கொடுக்குறப்ப தலைக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிரும். இந்த மாதிரி வந்து அழுத்தி தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுங்க. ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு பதில் இது ஈஸியான மெத்தேடு உங்களுக்கு. பாருங்கள், இந்த அட்டியெல்லாம் காதொட்டியெல்லாம் லைட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. நல்லா மசாஜ் கொடுங்க. இப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி முடி எடுத்து அப்ளை பண்ணிடுங்க. நரமுடி மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கலாம்.
இப்போது ஃபுல்லாக கொடுத்தாச்சா, அதுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் கொடுக்கல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்லா காய்ச்சினதுனால தலைவலி பிரச்சனை வராது. முடி பாருங்கள், நல்லா வந்து கரு கரு கருன்னு சைனிங்காக கிடைக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த நுனி முடிக்கெல்லாம் வந்து செம்பட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து பாருங்கள், மெதுவாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதான். சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு கொண்டை போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டில் தொடர்ந்து வேலை பார்க்கலாம். 2 மணி நேரம் தலையில் ஊற வச்சுருங்க. குளிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஆயில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டில் வேலை பார்க்கலாம். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மைல்டான சீயக்காத்தூள் ஷாம்பு போட்டு, கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க, போட்டு சீயக்காத்தூள் போட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஹேர் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். டோட்டலாக உங்களுக்கு நாட்கள் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல நரைமுடியை கண்ட்ரோல் பண்ணி வளர முடியும். இனிமேல் கரு கரு கருன்னு வளரும். 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair oil தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பாய்.